ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொண்ணூற்றி ஒன்று. பக்கமுற நேரான பொது திருப்புகழ், ராகம் சிவரஞ்சனி, தாளம் ஆதி.
நேரான மக்களுடனே மாத பக்தியுடனே மோடே இனிதான. பக்கமுற நேரான மக்களுடனே மாத பக்தியுடனே மோடே இனிதான. பட்டினுடனே மாலையிட்டு நெடிதோர் பாடை பற்றி அணைவோர் கூவி அலை நீரு. பட்டினுடனே மாலையிட்டு நெடிதோர் பாடை பற்றி அணைவோர் கூவி அலை நீரு. பாடை பற்றி அணைவோர் கூவி அலை நீரு. பாடை பற்றி அணைவோர் கூவி அலை நீரு. புக்கு முழுகா நீடு துக்கமது போய் வேறு பொற்றிடவே ஆவி பிரியாமோ. புக்கு முழுகா நீடு துக்கமது போய் வேறு பொற்றிடவே ஆவி பிரியாமோ. பொற்கழலை நாள்தோறும் உட்பரிவினாள் போது புத்தி நடி தாம் வாழ்வு புரிவாயே. பொற்கழலை நாள்தோறும் உட்பரிவினாள் போது புத்தி நடி தாம் வாழ்வு புரிவாயே. ஓதும் புத்தி நடி தாம் வாழ்வு புரிவாயே. புத்தி நடி தாம் வாழ்வு புரிவாயே. இக்கனுகவே நாடு முக்கணர் மகாதேவர் எப்பொருளுமாமீஷ பெருவாழ்வு. இக்கனுகவே நாடு முக்கணர் மகாதேவர் எப்பொருளுமாமீஷ பெருவாழ்வு. எட்டாரி வேலை வற்ற முதுசூர் மாட எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா. எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா. எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா. எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா. மக்களோடு வானாட திக்கில் முனிவோ சூழ மத்த மயில் மீதேறி வருவோனே. மக்களோடு வானாட திக்கில் முனிவோ சூழ மத்த மயில் மீதேறி வருவோனே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாள். அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. வைத்தபடி மாறாத பெருமாளே. பொற்கழலை நாள்தோறும் உட்பரிவினால் போது புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே. பொற்கழலை நாள்தோறும் உட்பரிவினால் போது புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. வைத்தபடி மாறாத பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொன்னூத்தி ஒன்று. பக்கமுற நேரான பொது திருப்புகழ். பக்கமுற நேரான மக்களுடனே மாதர் பக்தியுடன் மேல் மூடி இனிதான. நேரான மக்களுடனே மாதர் பக்கமுற, நேர்மையுள்ள நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளும் மாதர்களும் பக்கத்திலே சூழ்ந்து நிற்க அன்புடனே உடலின் மேலே ஒரு மேன்மையான பட்டினுடனே மாலையிட்டு நெடிதோர் பாடை பற்றி அணைவோர் கூவி அலை நீரில். பட்டாடையால் மூடி மாலை அணிவித்து நீண்ட ஒரு பாடையைப் பற்றி அணைபவர்கள் கூவி அழ அலைவீசும் நீரிலே. புக்கு முழுகா நீடு துக்கமது போய் வேறு பொற்றியிடவே ஆவி பிரியாமுன். பகைவர் போல சுற்றத்தார் தீயிடவே நெருப்பு மூட்ட ஆவி பிரியாமுன் என்னுடைய உயிர் நீங்குவதற்கு முன்பாக பொற்கழலை நாள்தோறும் உட்பிரிவினால் ஓது புக்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே. உனது அழகிய கழலை திருவடியை தினம்தோறும் உள்ளத்து அன்புடனே ஓதுகின்ற அறிவு நீளும்படியான வாழ்க்கையை தந்தருளுக. இக்கன் உகவே நாடு முக்கணர் மகாதேவர் எப்பொருளுமாம் ஈசர் பெருவாழ்வே. இக்கன் கரும்பு வில்லை ஏந்திய மன்மதன் உகவே அழிந்து போகும்படி நாடின திருவுள்ளம் கொண்ட முக்கண்ணர் மகாதேவர் எல்லா பொருளும் தாமாய் நிற்கும் ஈஸ்வரர் ஆகிய சிவபெருமானது பெரும் செல்வமே. எட்ட அரிதோர் வேலை வற்ற முது சூர்மாள எட்டி எதிரே ஏறும் இகல் வேலா. எட்டுதற்கு அரிதான மிக பரந்துள்ள ஒப்பற்ற கடல் வற்றவும் பழைய சூரன் இறந்து படவும் எட்டி எதிரே ஏறும் மேற்சென்று எதிரெழுந்து வலிமை வாய்ந்த வேலனே. மக்களோடு வானாடர் திக்கில் முனிவோர் சூழ மத்தமையில் மீதேறி வருவோனே. மக்களும் தேவர்களும் மன்னவரும் விண்ணவரும் பல திசைகளிலும் உள்ள முனிவர்களும் சூழ்ந்து நிற்க களிப்பு கொண்ட மயில் மேல் ஏறி வருபவனே. வைத்த நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. சேமித்து வைத்த நிதி போல பிக்சட் டெபாசிட் போல உன்னை விரும்பி தினந்தோறும் அடியார்கள் வாழும்படி வைத்தபடி வைத்த தன்மையை கருணைத்திறம் நீங்காத பெருமாளே. உனது அழகிய திருவடியை தினந்தோறும் உள்ளத்து அன்புடனே ஓதுகின்ற அறிவு நீளும்படியான வாழ்க்கையை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.